ஊர்லேருந்து ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்கள அதிகமாக கூட்டிகிட்டு போகிறது ஒன்று சிதம்பரம் நடராஜர் கோவில், இன்னொன்று பக்கத்தில் இருக்க பிச்சாவரம். பிச்சாவரம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சதுப்பு நில காடுகள், அலையாத்தி காடுகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் கொண்டது நம்ம பிச்சாவரத்தில் தான். அதனாலேயே வெளிநாட்டில் இருந்தும் வெளி மாநிலத்தில் இருந்தும் நிறைய பேர் வந்து இந்த பிச்சாவரத்தை விசிட் பண்ணுறதுக்காக வருவாங்க. நாங்கள் எல்லாரும் அவங்கள கூட்டிகிட்டு ஈவினிங் டைம் போல் போயிருந்தோம். வியூவெல்லாம் பார்த்துட்டு சரி போகிற வழியில் ஏதாவது டீ காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட் ஹவுஸை விட்டு வெளியே வரும்போது எங்கள் காருக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்து நின்றுட்டாங்க. என்னது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஷியாம் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டு ஒன்று கையில் கொடுத்துட்டாங்க. சரி அந்த அக்கா இவ்வளோ தூரம் கூப்பிட்றாங்களே நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கடைக்குள்ளே போனோம். கடைக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏற்ற மாதிரி பேக் வாட்டர் இருந்தது. அங்கேயே வந்து போட்லாம் வந்து நிற்கிற மாதிரிலாம் இருந்தது. சரி ஓகே கடைக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே கடை வாசல்லையே ரெண்டு கண்ணாடி பெட்டிக்குள்ளே ஒரு பெட்டியில் வந்து உயிரோட விரால் மீனும், இன்னொரு பெட்டியில் உயிரோடு வந்து கட்டு நண்டு வச்சுருந்தாங்க. அதுவே பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த மாதிரி ஈரோடு சைட்லாம் பார்த்துருக்கோம், கோழி வாத்து எல்லாமே வந்து அப்படியே உயிரோட வச்சுருப்பாங்க, நம்ம சொன்னதுக்கப்புறம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. சரி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கடைக்குள்ளே போனோம். கடையோட ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. என்ன மெனு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மீன் எல்லாத்தையுமே கொண்டு வந்து எங்கள் முன்னாடி வச்சுட்டாங்க. இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் சொல்லுங்கள், செஞ்சு தரோம் அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் பிச்சாவரத்தில் சாப்பிட்ருக்கேன், ஒரு மூணு நாலு ஹோட்டல் தான் இருக்கும். ஆனால் இப்போ ஹோட்டல் சேர்க்கப்பட்டதாயிடுச்சு. ஆனால் அந்த ஹோட்டலுக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நாங்கள் இதை பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த அண்ணா வந்து மடவ மீன் அவ்வளோ மீன் கொண்டு வந்து இறக்கிட்டாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்க ஹோட்டலுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி இருக்க பேக் வாட்டரில் போட்டில் வந்து இந்த மடவ மீனை கொடுத்துட்டு போனாங்க. இதை நாங்களும் பார்த்தோம். ஏன்னா இந்த மடவ மீன் அதிகமாக பேக் வாட்டரில் தான் கிடைக்கும். இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் போனீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சாப்பாடு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகம் வருது பிச்சாவரம் பக்கம் தான். இது வரைக்கும் நான் பிச்சாவரத்தில் சாப்பிட்ட ஹோட்டல்களை விட இந்த ஹோட்டலில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, மற்ற ஹோட்டல் எல்லாமே வந்து அவங்க மீனை ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. என்னென்ன வெரைட்டி இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட பிளேட்டில் காமிச்சிட்டு இதில் எது வேணும்னு கேட்பாங்க. அது நம்ம சொன்னதுக்கப்புறம் அதை சூடு பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ஹோட்டலில் அன்னைக்கு நாளில் என்ன மீன் வந்து கிடைக்குதோ அதை நம்மக்கிட்ட காமிச்சு உங்களுக்கு இதில் எது வேணும், இதுதான் இன்றைக்கி மெனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் சொன்னதுக்கப்புறம் அவங்க அதை வந்து நமக்கு சூடாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ வந்து கிச்சனில் வந்து நான் அவங்களோட பெர்மிஷனோட தான் இந்த வீடியோ எடுத்தேன். நாங்கள் வந்து ஒரு பிளேட் காணாங்கத்தை, ஒரு பிளேட் கனவா, வெஜ்ஜில் வந்து ஆனியன் பக்கோடா சொல்லியிருந்தோம். நாங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்த காணாங்கத்தை மீன் மேலே மசாலாலாம் போட்டு தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எங்களுக்கு நல்லா சுட சுட கொடுத்தாங்க. இது வந்து ப்ரமோஷனுக்காக கிடையாது, நாங்கள் பார்த்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஹோட்டலுக்குள்ளே நாங்கள் போகும்போதும் சரி, இந்த கிச்சனில் அவங்க அந்த மீனை சமைக்கும் போதும் சரி, மீனோட கவிச்சி ஸ்மெல் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. அதுதான் வந்து அந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படிங்கிறதுக்கான அடையாளமே. அதை வந்து அவங்க கடையில் நான் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ மீன் சமைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்பயும் வந்து அந்த கவிச்சி வாடன்றதே வரல. அந்த மீன் சமைக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லு மட்டும்தான் வந்தது. அந்த கடையில் கூட மீன் சமைப்பாங்க அப்படின்றதுக்கான ஸ்மெல்லே சுத்தமாக வர கிடையாது. அதுக்கப்புறமா கனவா ரெடி பண்ணாங்க. இவங்களோட கிச்சனுக்குள்ளே போகும்போது ஒரு ஹோட்டலோட கிச்சனுக்குள்ளே போன ஃபீல் எனக்கு வரல. யாரோ ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட கிச்சனுக்குள்ளே போகிற மாதிரியான ஃபீல் தான் எனக்கு வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு கிச்சனை ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டில் எப்படி சமைப்பாங்களோ அந்த மாதிரியே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரேட்டுமே அவங்கக்கிட்ட ரீசனபிளாக தான் இருந்தது. நாங்கள் கனவா, காணாங்கத்தை, ஆனியன் பக்கோடா கூடவே ஸ்நாக்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிட்டோம். இரநூத்தி தொண்ணூறுபா தான் பில் வந்தது. அவங்க போகும்போது எங்ககிட்ட சொல்லி அனுப்புனாங்க, நீங்கள் ஒரு டைம் வந்து மதிய மீல் சாப்பிட்ற மாதிரி வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. பிச்சாவரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மீன் சாப்பாடு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பிச்சாவரத்தை நம்பி போகலாம். எல்லா ஹோட்டல்லையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷான மீனில் நமக்கு சமைச்சு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் கனவாவும் காணாங்கத்தை மீனும் சாப்பிட்டோம். நல்லா சுட சுட சர்வ் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமான விஷயம், இது வந்து இந்த கடையோட ப்ரமோஷனுக்காக கிடையாது. இந்த வீடியோ மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் போட்ட எந்த வீடியோவுமே யாரையுமே ப்ரமோட் பண்ணதில்லை. நான் வெளி இடங்கள்ல எங்கேயாவது போகும்போது எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இது வேறு யாருக்காவது பயன்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை யாருக்காவது ஒருத்தருக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகலாம், அந்த கடைக்காரங்களுக்கு கூட அது யூஸ் ஆகலாம். அதனால தான் நான் பார்க்குற விஷயத்த வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன், யாரையுமே ப்ரொமோட் பண்ண கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பிச்சாவரத்தில் எந்த கடையில் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது இந்த கடையில் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நான் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிச்சாவரம் போனாலும் சரி, இல்லை நீங்களே நெக்ஸ்ட் டைம் பிச்சாவரம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷியாம் ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.